Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நடந்த தகராறெல்லாம் நினைச்சு எல்லாருமே ரொம்ப பயமா இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அன்னபூர்ணி ரொம்பவுமே கலங்கி போய் உக்காந்துருக்கிறாங்க, இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் காயத்ரியும் பயந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம ஆறுமுகம் சமையல் கட்டிலலாம் போய் எல்லா வேலையும் ஒழுங்கா நடக்குதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஆறுமுகத்துக்கு பைரவி ஃபோன் பண்ணி உடனடியாக நம்ம ரூமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆறுமுகமும் இப்போ எதுக்காக கூப்பிடுறா அப்படின்னு சொல்லி தயங்கி தயங்கி உள்ளார போகிறாப்புல. உள்ளார போன உடனே கதவை லாக் பண்ணிட்டு உள்ளார வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆறுமுகமும் என்ன ஏதுன்னே தெரியாமல் அவர் மாட்டுக்கும் லாக் பண்ணிட்டு உள்ளார போனால் ஒரு உருட்டு தடியை எடுத்து ஆறுமுகத்தை வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிக்கிறாங்க பைரவி. எதுக்காக அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளவு சொல்லியும் நீ சண்டைக்கு போறல்ல, நீ என்ன பெரிய ரவுடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுறாங்க நம்ம ஆறுமுகத்தை. ஆறுமுகமும் வலி தாங்காம அவங்க அடித்த அடியோட இவ அடித்த அடிதாயா வலிக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் செழியனோட ஃபேமிலி வந்து செழியன்கிட்ட என்ன இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு செழியன் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நீங்களாம் போங்க, நான் ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாப்புல. எல்லாருமே போகிறத பார்த்துக்கிட்டு இருந்த இந்த இசைக்கு அவங்களோட அடியாட்களை வர வச்சு மயக்க மருந்து ஸ்ப்ரே எல்லாம் கொடுத்து ஒரு பெரிய ஹேண்ட்பேக் மாதிரி எடுத்துக்கிட்டு வந்து அதில் செழியனை தூக்கிக்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி விடுறாப்புல. அதே மாதிரி செழியனோட ரூமுக்குள்ளே போயிட்டு செழியனை அடித்து கை கால்லாம் கட்டி அந்த பெரிய பேக்கில் தூக்கி போட்டு தூக்கிக்கிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் மணமேடைக்கு செழியனை அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு போனால் அங்கே செழியனே இல்லை. அதுக்கப்புறம் மண்டபம் ஃபுல்லாகவே தேடி பார்க்குறாங்க, செழியன் எங்கேயுமே காணோம். வெளியில் வாட்ச்மேன்கிட்ட வந்து கேட்டால் இங்கெல்லாம் வரவே இல்லை அப்படின்றாங்க. மறுபடியும் போய் மண்டபம் ஃபுல்லாக தேடுறாங்க, அப்பயும் கிடைக்கவே இல்லை. கடைசியாக செழியனை காணோம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் இப்போ நியூஸ் பரவ ஆரம்பிக்குது. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.